நிறைய வேண்டுதல்களை நம்ம செய்யறோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம், சுகத்திற்காக ஜெபிக்கிறோம், பொருளாதாரத்திற்காக ஜெபிக்கிறோம், இப்படி நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனா ஜெபிக்கும் போதெல்லாம் நமக்கு ஒரு கேள்வி, என் வேண்டுதல் கேட்கப்படுகிறதா இல்லையா, என்னுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்முடைய இருதயத்துல இருந்து கொண்டே இருக்குது. பைபிள்ல ஒரு அழகான வசனம் சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரை நீ வேண்டிக் கொண்டதின்படி எல்லாம் அவர் உனக்கு செய்வார். ஆமா, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். நம்ம வேண்டிக் கொண்டதை எல்லாவற்றையும் நம்முடைய அப்பா ரொம்ப கவனமா கேட்கிறார். அவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறார்? நீங்க அவர் பிள்ளைதான், நான் அவர் பிள்ளைதான். நம்ம கேட்கும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்முடைய வேண்டுதல்களுக்கு அவர் பதில் தருவார். அதனால சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவரே, என் ஜெபத்திற்கு என் வேண்டுதல்களுக்கு நீங்க பதில் தர்றீங்கப்பான்னு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் நீங்க வேண்டிக் கொண்டதை ஏசப்பா செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, இரக்கமுள்ள ஆண்டவரே, அநேகர் காரியங்களுக்காய் ஜெபம் பண்ணி காத்திருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு ஆண்டவர் செவி கொடுத்து அதற்கான பலனை நீ தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாக்கட்டும். துணையாயிரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, உங்க வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஏசப்பா கேட்கிறார். நிச்சயமா அதற்கான பதிலை தருவார். God bless you.